ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா லட்சுமண ராஜா பழனி கவுண்டர் நெடுமானவர் ஐயா வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பேசுவாரு, தெளிவா பேசுவாரு, சுருக்கமா பேசுவாரு. அதிகம் யாரும் எடுக்க மாட்டாரு.
ஆமா,
அற்புதமா லக்கணத்தில் சிறப்பு. ஏ லக்கணம் தான் பெருசு அப்படின்ற மாதிரி பேசுறாரு ஐயா. அவர்களுக்கு பன்னாடை பற்றி போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க, ஒரே ஒரு போட்டோ. இந்தாங்க இந்தாங்க, கிட்ட ஜூம் பண்ணி வைக்கணும். இல்லை இங்க வாங்க.
இந்த ஒரு பதினேழாவது கருத்தரங்கம் இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் மற்றும் இந்த பதினேழாவது ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை நடத்தும் குருநாதர் ஏழுமலை ஐயா அவர்களுக்கும், அவரால் இன்று பயின்று தமிழ்நாடு உலகமெங்கும் பரவியிருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னெஞ்சறிவது பொய்யேற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இந்த ஒரு குறளை வந்து ஜோதிடம் சொல்றவங்க அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கணும். ஒருத்தவங்க சோசியம் சொல்ல வரவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயா நான் அந்த ஒரு ஜாதகத்தை கொண்டுட்டு வந்துட்டேன், எப்படியாவது கன்வின்ஸ் பண்ற மாதிரி அவங்க கிட்ட அந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. என்ன சொல்றாங்க, நீங்க எப்படியாவது சொல்லுங்க. பொருத்தமே இருக்காது ஜாதகத்துல, பொருத்தம் இருக்காது. நம்ம கிட்ட கொஞ்சம் முன்கூட்டியே சொல்றோம், நான் வந்து கொண்டு வர கிளைண்ட, நீங்க எப்படியாவது பொருத்தம் இருக்குன்னு சொல்லிடுங்க, இல்லை ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அதுக்குதான் இந்த குறள், தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அதனால நம்ம என்னன்னு சொல்லணும்னா, நீங்க வந்து அதுல இருந்து தப்பிக்கணும்னா, ஐயா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டேன், இன்னும் வந்து ஒரு சில பேர் யார்கிட்டயாவது போய் கேட்டுங்க, என் அறிவு ஞானம் எட்டின வரைக்கும் நான் சொல்லிட்டேன், நான் ஒன்னும் படைச்ச பிரமன் கிடையாது, இல்ல கடவுள் கிடையாது, எனக்கு ஏட்டுல என்ன இருக்குதோ அது தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன், இன்னும் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இருக்க ரெஃபர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடணும். போன வாரம் என்கிட்ட ஒருத்தவங்க ஜாதகம் கேட்கறதுக்கு வந்தாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு அங்க இங்க டாக்டர் வக்கீல்கிட்ட போனாங்கன்னா கத்த கத்தையா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தூக்கி கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட வந்தா தலையை சொல்லிட்டு நூறு ரூபா கொடுக்கலாமா, இல்ல ஐம்பது ரூபா கொடுக்கலாமா, இல்ல ஓசிலே கேட்டுட்டு போடலாமா அப்படின்ட்டு வராங்க. அதுக்கு எளிமையான பரிகாரம் ஒண்ணு சொல்றாங்க, ஒண்ணும் பண்ண தேவையில்லை. ஜாதகத்தை பாக்குறீங்களா, அவங்களுக்கு ஏதாவது தசா புத்தி நடக்குதுன்னா ஆதரவற்றோர் இல்லம், முதியோர் இல்லம், பிசிக்கலி சேலஞ்ச் பர்சன் இருப்பாங்கல்ல, விதவைகள், அனாதைகள், நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ரெண்டு சிப்பம் அரிசி வாங்கி கொண்டு கொடுத்துருங்க ஐயா, உங்களோட கர்மா குறைஞ்சிடும். ஏன்னா உங்களுக்கு அவன் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, உங்களுக்கு அவனுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்ப நமக்குன்னு கேட்டாதான் கொடுக்க மாட்டாங்க.
நேத்தி நடந்தது, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறாங்க. என்கிட்ட வந்து கேட்டாங்க கன்னி பூஜை போடுறதுக்கு சிறப்பா செய்யணும்னா ஒரு ரெண்டு சிப்பு மூணு சிப்பு அரிசி எடுத்து போட்டு ஆக்கி போடுங்க. எங்க ஊர் மாரியா கோயில் என்ன பண்ணா நல்லா சிறப்பா வந்து ஒரு சில பேர்லாம் ஆக்கி போட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா, அந்த சாப்பாட்டை ஒரு உங்களால வந்து ஒரு நூறு பேருக்கு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியல, நீங்க சொல்றீங்க இல்லையா, உங்களால அவங்க ஒரு சிப்பு அரிசி கோயில்ல குளத்துல எடுத்து போட்டு ஆக்கி போடுவாங்க. அந்த புண்ணியம் வந்து உங்களை வந்து சேரும். தவறு செய்பவனை தவறு செய்த தூண்டணும் தான் தண்டனை அதிகம்னு சொல்றாங்க. அந்த கதையா இந்த சாப்பாடு யாரால கிடைச்சது மகராசம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்துட்டு போவாங்க இல்லையா, அந்த வாழ்த்துக்களால் நம்ம வாழலாம்ன்றது என்னுடைய கருத்து.
புண்ணியம் செய்தவர்கள் புண்ணியம் செய்யக்கூடியவர்கள்.
ஆஹ் அதான் வாழ்த்துக்கள் நம்மள வந்து சேரும். இப்ப நான் டாபிக் உள்ள வந்துடுறேங்க ஐயா. எனக்கு இன்னைக்கு கொடுத்துக்கிற தலைப்பு வந்து லக்னம். லக்னம்னா என்னன்னா, ஒரு மனிதனை வந்து ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்த உடனே என்ன பண்ண, நம்மளோட கண்ணு ஒண்ணு அஞ்சு போதுக்கு போகணும். முதல் எடுத்த உடனே லக்னம். லக்னன்றது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா. முதல்ல லக்னம்னா சூரியனை பார்த்துக்கணும், அந்த லக்னாதிபதி வலுவா இருக்காதுன்னு பாத்துக்கங்க. லக் அந்த பதினோரு கட்டத்தையும் இந்த லக்னாதிபதி ஒண்ணு சிறப்பா இருந்தா மட்டும்தான் ரயில் பெட்டி ஈத்துட்டு போற மாதிரி அந்த ஜாதகனை ஈத்துட்டு போக முடியும். லக்னம் கெட்டு போய் மீதி பதினோரு பாவமும் சரியா இருந்தா கூட அந்த யோகத்தை அந்த ஜாதகனால் அனுபவிக்க முடியாது. சுவர் இருந்தாதான் சித்திரை எழுத முடியும். கடகால் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நம்ம பத்து மாடி வரைக்கும் கூட கட்டிட்டு போலாம். கடகால் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா ஒரு அப்படியே கீழே விழுந்துரும் பில்டிங். அப்ப லக்னம் வலிமையா இருக்கணும். ஆட்சி உச்சமா இருக்கலாம், மூல திரிகோணமா இருக்கலாம், சுபர் பார்க்கலாம், அந்த லக்ன சுபர்கள் பார்க்கலாம், இல்ல இயற்கை சுபர்கள் பார்க்கலாம். அப்ப எந்த வகையிலாவது லக்னாதிபதி பலம் பெற்று போச்சுன்னா வந்த ஜாதகர் பாஸ். ஒரு டிக் பாட்டு போட்டுருங்க. ஆஹ் ஏதோ ஒரு ரூபத்துல, அதுக்கப்புறம் தசா புத்தி அஷ்டமாதிபதி எந்த தசை வேணாலும் நடக்கட்டும், அது அப்புறம் இந்த ஜாதகர் பாஸ், முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டாரு. அதுக்கு மேலதான் நம்ம இதுக்குள்ள போகணும். எந்த ரூபத்துல நீங்க எடுத்தாலும் லக்னாதிபதி மட்டும் எந்த ரூபத்திலையும் கெட்டு போச்சுன்னா, லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் மீதி வராதுங்க. நீங்க கொடுக்க வரீங்க, அதை வாங்குறதுக்கு எனக்கு கை இருந்தா நான் வாங்க முடியும், கையெல்லாம் எப்படிங்க வாங்க முடியும்? அந்த லக்னாதிபதி ரொம்ப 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 முக்கியம். லக்னம், அந்த லக்னம் வந்து எந்த வீட்டுல வேணாலும் போய் இருக்கட்டும், அந்த பன்னெண்டு கட்ட பதினோரு கட்டத்துக்குள்ள லக்னாதிபதி ஏதோ ஒரு நட்சத்திர சாரம் வாங்கி இருக்கும், ஆட்சி உச்சமா இருக்கலாம், மூலத்தில் கோணமா இருக்கலாம். லக்னமும் கெட்டு போய் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தோன்னு கெட்டு போயிருந்தா அது வந்து அவயோக ஜாதகம். எந்த எந்த காரியத்தை தொட்டாலும் அது விளங்காது. லக்னாதிபதிக்கு ரொம்ப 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 முக்கியம். அதனால வந்து லக்னாதிபதி பலம் பெற்று போச்சுன்னா அந்த ஜாதகர் எந்த நிலையில இருந்தாலும் வந்த நிலை மாறாமல் கடை தேடி வந்துருவாரு.
இது வந்து லக்னத்தினுடைய சிறப்புங்க ஐயா. இன்னும் வந்து நிறைய சொல்லிட்டே போலாம். லக்னம் பத்தி சொல்லிட்டு போனோம்னா சர லக்னத்துல பிறந்தா எப்படி, சிற லக்னத்துல பிறந்தா எப்படி, உபய லக்னத்துல பிறந்தா எப்படி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதிகள் இருக்குது. இன்னும் நிறைய பெரு நிறைய ஜோதிட க குருமார்கள் பேச இருப்பதால் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது செவருந்தாதான் சுத்திரம் எழுத முடியும்னு சொல்லியிருக்காரு. அப்ப லக்னாதிபதியே இப்ப உங்ககிட்ட வ- வடை பாயசம் எல்லாம் இருந்தாலும் நமக்கு உடம்பு நல்லா தான் சாப்பிட முடியும். உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட முடியாது. இருந்தாலும் ஒன்றும் வேலையாகாது. நல்லா அப்படி இருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க. அருமையா பேசினார். நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா. ட்ரை பண்ணுங்க.